ஹலோ காய்ஸ், நம்ம சேனலுக்கு வாட்சர்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஒரு SS Hyderabad biryani order போட்டு சாப்பிட்டு ஒரு 10 நிமிஷம் வீடியோவாக அப்படியே லைவ் வீடியோவாக போட்டுருக்கேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், நல்லா இருந்தால் சொல்லுங்கள். அப்படியே இதே மாதிரி டெய்லி ஒரு வீடியோ போட்டுடலாம். மச்சான், எஸ்எஸ்ல ஆர்டர் போடுறா.
போட்டுருவோம்.
பெரம்பூர் மெயின் பிரான்ச்சில் போடு.
என்ன வேணும்? சிக்கன் தம் பிரியாணியா?
ம், எவ்வளோ வருது?
எவ்வளோ வருது? 413 ரூபா வருது.
ஏய், எப்படி?
விட ஆமாம், 413 ரூபா வருது. இரு, ஜொமேட்டோவில் ஆர்டர் போட்டு பார்ப்போம்.
ஏய், 240 ரூபா தான்டா வரும். எவ்வளோ வருது? 310ஆ? சரி போடு. எவ்வளோ நேரம் ஆகும்?
40 to 45 minutes ஆகும்.
ஒரு மணி நேரம் நான் பசியை தாங்கணுமா அப்போ? So sad.
Sangeetha.
A few moments later.
வந்துருச்சு.
தா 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 இருக்கார்.
வா வா. இன்னும் ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு.
மச்சான் வா, ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிப்போமா? இதில் ஒரு சவாலே மூணும் ஒரே மாதிரி இருக்கும். எது ஆனியன் எது கத்திரிக்கான்னு கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். அப்படியே இருக்கட்டும். எலி மருந்து சீட்டு பில்லு பிரியாணி. ஒன். வா, அப்படியே பக்கத்தில் வந்து பாருங்க. பீஸை பார்த்தா 1 2 அவ்வளோதான். இந்த வெறும் முட்டை, வெங்காயம்.
ஏதோ எழுதிருக்கும் பாரு.
என்ன சொல்ற?
என்ன சொல்ற? என்ன போட்டிருக்கேன்.
ஆமா, ஆனியன் ரைஸா? இத்தனை முறை சாப்பிட்டு இதை நோட் பண்ணல பாரு. ரைட்டு, இன்னைக்கு தெரியணும் வந்திருக்கு. பிரிஞ்சால் கிரேவி. மச்சான், எஸ்எஸ் டேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஆமா ப்ரோ.
ஏ
என்ன டெய்லி மேகி எடுத்து
பிரிஞ்சால் கிரேவி எப்படி? கத்திரிக்காய், ஆனியன், பிரியாணி, முட்டை, சிக்கன் பீஸு. பார்க்கவே செம்ம ஹைப்பாக இருக்கா? நம்ம ஸ்டைலில் எல்லாத்தையும் சேர்த்து வந்து ஜூமிங்கில் காட்டிடுவோம். கத்திரிக்காய், ஆனியன் ரைத்தா, முட்டையை அப்படியே மஞ்சக்கருவோட சேர்த்து பிச்சு அப்படியே வச்சு, அப்படியே சிக்கன் பீஸு வச்சு அப்படியே ஒரு பைட்டு. பிரியாணி பிரியாணி தான். பீஸ் பஞ்சு பஞ்சா இருக்குங்க. இதுக்கு மேலே பேச்சு இல்லை, ஃபுல்லாக ரீச்சு தான்.
இதோ.
சாப்பிட மட்டும்தான் போகிறேன், வேடிக்கை பாருங்க. எங்கள் ரூம் போன பிடிக்கும்.
ஒரு பீஸ் இருக்கான்னு தெரியல ப்ரோ.
உன்னால என்ன பண்ணலாம்? பீஸு தேடுறாரு, பீஸு. அவருக்கு கூட பிரியாணி இறங்க மாட்டேது, பீஸ் தான் தேடுறாரு. கரிசே என்னடா சோறு வேணுமா?
இது வரையும் வந்து அங்க ஒன்றும் இல்லை.
ஓ எலும்பு இல்லை, தரமாட்டேன். நோ,
எலும்பு அதில் இருக்கு. இந்த எலும்பு கூட நீ தின்றுவியா?
நான் தரமாட்டேன்.
இருடா,
டேய்
அழிச்சிருதான் முடியும். இந்தா
டேய், அப்படியே எடுத்துட்டு வெளில ஓடி போயிடு.
ஓடிட்டான்.
ஆ ரைட்டு, எங்க போய் நிக்கிறான் மூலையில.
எங்க சவுண்டா படு மச்சான், கேட்கட்டும். சவுண்டா படு. பேக்ரவுண்ட் மியூசிக்கே தேவையில்ல மச்சான்.
பிரியாணி சாப்பிடணும் இப்போ டெய்லியா இருக்குட்ட இருக்கு 100 ரூபாய்க்கு தர பிரியாணி சாப்பிட்டு
ஆ நானே எனக்கு இது ஒரு லாங் வீடியோ போட்டு வந்துட்டு எடுக்கிறேன். வாட்சியார்ஸ் இல்லை, சரி அதுக்கு ஒரு லாங் வீடியோ போட்டு வாட்சியார்ஸை தேர்த்துவோம்.
வாங்க முடியும். ப்ரோ.
சொல்லுங்க ப்ரோ.
நம்ம டவுன் பண்ணிட்டோம் ப்ரோ.
ஆமா ப்ரோ, பார்த்தேன். நன்றி.
லைவ் ஓடிட்டு இருக்கா?
லைவ்.
பேசுலாம் பொம்மை.
அது வந்து ஏஐ வந்து கிளியர் பண்ணிட்டோம். பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணால் கிளியர் பண்ணுறது ஏஐ. லாஸ்ட் சாப்பிட்டு வந்துட்டியா? இரு வைக்கலாம்.
ஏன் நீ தான் சோறு தின்ன மாட்டேன், வெறும் பீஸா கேட்குறியா? ம், எப்ப இரு. ஓ.
This is
நான் சோறு தின்னு அப்பதான். வா.
ஹலோ.
கம்முனு. ஏன் வா. என்ன அதுக்குள்ள முடிஞ்சிடுச்சு? Last byte. இருக்கிற முட்டையை பிச்சு மொத்தமாக அள்ளி ஓகே, அழிச்சு எடுத்தாச்சு. எவ்வளோ அந்த அடம் பிடிச்ச குழந்தை பார்த்துக்கங்க. குட்டி. நான் எப்போ முட்டை சாப்பிட்டாலும் லாஸ்ட்டாக மீதி வச்சு தான் மொத்தமாக சாப்பிடுவேன். இந்த பழக்கம் உங்களுக்கு இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா காய்ஸ், பாய்.
Bye
<laughs> chorus பண்றியா?
பாய்.
உனக்கு வேணுமா?